வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சி போட்டியிட்ட 10 நாடாளுமன்ற தொகுதிகளில் மிக முக்கியமான தொகுதியா கடலூர் தொகுதி என்பது பார்க்கப்படுகின்றது. இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு என்பது எந்த அளவுக்கு இருக்கிறது, பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அளவுக்கு வாக்கு சதவீதத்தை பெறும் என்பது குறித்து பல்வேறு தகவல்கள் என்பது தற்போது வெளிவந்திருக்கின்றது. என்ன அந்த தகவலுங்கிறத விரிவா பார்ப்போம் வாங்க. கடலூர் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக திரு தங்கர் பச்சான் அவர்கள் களமிறக்கப்படுறார். இதுல கூடுதலா வியப்பூட்டக்கூடிய தகவல் என்ன அப்படின்னாக்க, பாமகவினுடைய 9 வேட்பாளர்கள், கடலூரை தவிர்த்திருக்கக்கூடிய 9 வேட்பாளர்கள் முன்னதாகவே பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு அரசியல் முகங்களாக பார்க்கப்பட்டவர்கள் தான், அந்த குடும்பத்திலிருந்து வந்தவர்கள் தான், அவர்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் பாரம்பரியம் இருக்கிறது. ஆனால் திரு தங்கர் பச்சான் அவர்களை பொறுத்தவரை ஒரு இயக்குனராக, ஒரு நடிகராக, ஒரு கதையாசிரியராக, ஒரு எழுத்தாளராக, ஒரு சமூக உணர்வாளராக அறியப்பட்ட ஒரு முகம்தான் திரு தங்கர் பச்சான் அவர்கள் முகம். அவர் திடீர்னு அது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அவருடைய சொந்த மண்ணுல வேட்பாளராக நிற்கிறார் அப்படிங்கிறது கூடுதல் பிளஸ் பாயிண்டாகவே முதல்ல வேட்பாளருக்கு அமைந்திருக்கின்றது. சரி, இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில 2 காரணிகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். ஒண்ணு என்ன அப்படின்னாக்க, வெற்றி தீர்மானிக்கக்கூடியது சமூக ரீதியான வாக்குகளும் அடுத்து கட்சி ரீதியான வாக்குகளும் வெற்றியை தீர்மானிக்கும். பிறருடைய தோல்வியை தீர்மானிக்கிறதும் இதே ரெண்டு சேம் ஃபேக்டர் தான், இதே ரெண்டு காரணிகள் தான். ஒன்னே கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டு, அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா பொலிட்டிக்கல் பார்ட்டி பேஸ்டு ஓட்டு அப்படிங்கிறது தான் இங்க மிக முக்கியமானதாக இருக்கப்படுகின்றது. மொத்தம் இந்த கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில 14 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. இதுல 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்குது. முதல்ல பார்த்தோம் அப்படின்னாக்க திட்டக்குடி தனி தொகுதி, அடுத்தது விருதாச்சலம் சட்டமன்ற தொகுதி, அடுத்தது நெய்வேலி சட்டமன்ற தொகுதி, அடுத்தது வடலூர் சட்டமன்ற தொகுதி, அடுத்து பண்ருட்டி சட்டமன்ற தொகுதி, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கடலூர் சட்டமன்ற தொகுதின்னு சொல்லிட்டு 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்குது. இதுல சமூக ரீதியான வாக்குன்னு நம்ம எடுக்கிறோம் அப்படின்னாக்க பர்சன்டேஜ் பேசிஸ்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னாக்க வன்னியர் சமுதாயத்தவர்கள் ஒரு 36%, 36.8% இங்க இருக்கிறதா சொல்லப்படுகின்றது. அடுத்து பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு 33.7%, அண்டன் பார்த்தோம் அப்படின்னாக்க இதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஒரு 17%, குறிப்பிட்ட சமூகமாக பார்க்கப்படக்கூடிய நாயுடு சமுதாயம் ஒரு 2%, முதலியார் சமுதாயம் 2%, யாதவர் சமுதாயம் 1.70%, அடுத்து வந்து இஸ்லாமியர்கள் 4.86%, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க கிறிஸ்துவர்கள் 2% என மொத்தம் இந்த தொகுதியில பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் எந்த கட்சியினுடைய வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும், எந்த கட்சியினுடைய வேட்பாளர் வந்து அடுத்தடுத்த நகர்வுக்கு போக வேண்டும் என்பதை தீர்மானிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதுல நாம் அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாக்க பாமக களமிறங்கி இருக்கிறாங்க. அடுத்தது தேமுதிக, அதாவது அதிமுக சார்பா தேமுதிக சிவக்கொழுந்து அவர்கள் முரசு சின்னத்துல களமிறங்கி இருக்கிறாரு. திமுக சார்பா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் அவருமே களமிறங்கி இருக்கிறாரு கை சின்னத்துல. சோ இந்த 3 காம்படிஷன் நம்ம நாம் தமிழ் கட்சி போட்டிடுறாங்க. அவங்களுடைய இலக்கு வந்து வெற்றி தோல்வி என்பதை விட நாம நிக்கணும் அப்படிங்கறதே அவங்களுடைய எண்ணமா இருக்கிறதுனால சோ அவங்கள வந்து நம்ம வந்து இந்த வின்னிங் காம்படிட்டிவ்ல எடுத்துக்க தேவையில்ல வேட்பாளரா. அவங்க அவங்களுடைய வாக்கை பெறட்டும், நான் வாழ்த்துக்கள். இப்ப இந்த 3 பேரையுமே ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா இதுல விஷ்ணு பிரசாத் அவர்கள் மீது ஆல்ரெடி பல்வேறு அலிகேஷன் இருந்ததா சொல்லப்படுகிறது. ஆரணி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினராக இருந்தவர், அங்க அவருடைய செல்வாக்கு குறையவே அவர் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க அது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, பாமக இங்க நிக்குது அப்படின்றதுக்காக ஒரு சூழ்ச்சி அடிப்படையாக விஷ்ணு பிரசாத் அவர்கள் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய மைத்துனர். சோ இவரை வந்து நாம இங்க நிறுத்தணும் அப்படின்னாக்க பாமகவை ஈஸியா நம்ம வந்து டிஃபீட் பண்ணலாம்னு சொல்லிட்டு திமுக அவங்க நின்னா தோத்துருவாங்கன்னு தெரிஞ்சு காங்கிரஸ் தோக்குறதா உறுதி. இருப்பினும் என்ன பண்றாங்கன்னாக்க விஷ்ணு பிரசாத் அவங்களுடைய மச்சான் அப்படி இப்படி அதாவது அவங்க ஓட்டை வந்து பிரிச்சுருவாங்கன்னு சொல்லிட்டு அவரை கொண்டு வந்து இங்க ஒரு நரித்தந்திரத்தோட நிக்க வைக்குது திரு தங்கர்பச்சன் அவர்களுக்கு எதிர்ப்பா. சிவகொழுந்து என்பவர் வந்து முன்னாடி வந்து ஒரு உறுப்பினராக இருந்தவர். சோ அவர் வந்து தேமுதிக என்ன பண்றாங்கன்னா அதிமுக நின்னா நேரடியா தோத்துரும் அப்படின்றதுனால தேமுதிகவை வந்து நின்ன ஜெயிச்சாலும் பரவாயில்ல தோத்தாலும் பரவாயில்ல ஒரு பேருக்கு எப்போ நிக்க வைப்போம்னு சொல்லிட்டு நிக்க வச்சிருக்கிறாங்க. சோ இந்த 3 பேருமே நம்ம வந்து தேர்தலுக்கு முன்பாக சில நாட்களுக்கு முன்பாக என்ன சொன்னோம் அப்படின்னாக்க பாமகவினுடைய அந்த வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு இழுபறியா இருக்கும், கடுமையான போட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாரோடையுமே சொல்லப்பட்டது, சமூக ஊடகங்களையுமே பார்த்திருப்போம். ஆனா இந்த தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம் என்பது கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில மிக முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகின்றது. என்ன அப்படின்னாக்க இதுல வந்து நம்ம பல்வேறு சமுதாயம்னு சொல்லிட்டு போய் யாதவர் சொன்னோம், முதலியார் சொன்னோம், நாயுடு சொன்னோம், மைனாரிட்டி எல்லாமே சொன்னோம். ஆனா மிக முக்கியமானதாக வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது வன்னியர் சமுதாயமும் பறையர் சமுதாயம் தான். ஏன்னா எண்ணிக்கையிலேயே அதிகமா இருக்கிறாங்க, ஓட்டர்ஸாவுமே அதிகமா இருக்கிறாங்க இந்த தொகுதியில. சோ எல்லாரும் என்ன நினைச்சாங்க, பறையர் சமுதாயத்தினுடைய ஓட்டு அப்படிங்கிறது நேரடியா திமுக அதாவது கை சின்னத்துக்கு போயிடும். அடுத்தது மாம்பழம் அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஓட்டு அப்படிங்கிறது ஸ்பிளிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, திமுகவுக்கும் பொறுத்துக்க பிற தொகுதிகள் போல நினைச்சிட்டாங்க, திமுகவுக்கும் அதாவது கை சின்னத்துக்கு பொறுத்துக்கு வாய்ப்பு இருக்குது, அதிமுகவுடைய கூட்டமையான தேமுதிகவுக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சோ இழுபறியா இருக்கும், கடும் போட்டியா இருக்கும்னு சொல்லிட்டு பெரிய கேள்விக்குறி எல்லாம் முன் வச்சோம். இங்க என்ன அப்படியே வேற மாதிரி மாறி இருக்குது, எண்ணி பார்க்காததை விட வேறு மாதிரி மாறி இருக்கு அப்படின்னாக்க திமுக ஃபர்ஸ்ட் எடுத்துப்போமே. திமுகவை சார்ந்திருக்கக்கூடிய வன்னியர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கனாக்க கை சின்னத்துக்கு போட்டு நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க அவங்களுடைய ஓட்டு ஸ்பிளிட் ஆயிட்டு 1% ஆஃப் ஓட்டு, இப்ப 36% வன்னியர் இருக்கிறதா சொல்றோம் இல்லையா, இதுல 28% ஓட்டு அப்படிங்கிறது 28 கூடுதலாவே கூட வச்சுக்கலாம், 30% ஓட்டு அப்படிங்கிறது டைரக்டா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வந்துச்சு. இந்த 3% ஓட்டு அப்படிங்கிறது தான் கை சின்னத்துக்கு போயிருக்கின்றது, 3% ஓட்டு அப்படிங்கிறது அதிமுகவுக்கு போயிருக்கிறது. சோ இது பெரிய டிசைடிங் ஃபேக்டரா மாறுதா திமுகவை, அதாவது நம்ம பட்டியல் சமுதாயம் ஒரு 28ல இருந்து 30% இருக்கிறதா சொல்லியிருக்கிறோம், 34 கூட நம்ம வச்சுப்போம், ஒரு 2-3% தான் டிஃபர் வரும் நமக்கு அவங்களுக்கு மணமக்கள் தொகை இந்த தொகுதியில நாடாளுமன்ற கடலூர் தொகுதியில. சோ அந்த 33-34% என்னவாயிருக்குது அப்படின்னாக்க பெரிய அளவுல திமுகவுக்கு ஓட்டு போகவே கிடையாது.
காரணம் என்னன்னா, திமுக என்ன நினைச்சது, விஷ்ணு பிரசாத் வந்து திரு அன்புமணி ராமதாசுடைய அவருடைய மைத்துனரு, அவரை கொண்டு வந்து இங்க நிச்சா தங்கர் பச்சான் அவர்களுக்கு வந்து டப் கொடுக்க வைக்கலாம் நினைச்சது இல்லையா? ஆனா பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நாம எதுக்கு அவருக்கு போட்டுட்டு அவரையும் அன்புமணி, அதாவது அவங்க ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, நாம அவங்களுக்கு போடுறதை விட நம்மளுடைய ஓட்டை கொண்டு போயிட்டு தேமுதிகவுக்கு போட்டுடுவோம். நமக்கு வந்து அதாவது விஜயகாந்த் அவர் அப்பையிலிருந்தே ரசிகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய துணைவருடைய பேச்சு எல்லாத்தையும் தாண்டி நம்ம கைக்கு போடுறதை விட நாமளே போயிட்டு யாரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்களே முரசுக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க. சோ இது வந்து திமுகவுக்கு ஒரு மைனஸா அமைஞ்சிருக்குது இல்லையா? அதே போல அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய வன்னியர்களை குறிப்பிட்டு எடுத்தப்போ பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் முரசுக்கு போட்டிருக்கிறாங்க. அதிமுகவை சார்ந்திருக்கக்கூடிய வன்னியர்கள் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, நாம எதுக்கு முரசுக்கு தேவையில்லாம போட்டுட்டு இழந்துன்னா கூட போறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்ப நம்ம வந்து முரசுக்கு போட வேண்டாம்னு சொல்லிட்டு அவர்களுடைய ஓட்டுமே என்னவா இருக்குதுன்னா தங்கர் பச்சான் அவர்களுக்கு ஸ்பிளிட் ஆயிருக்குது. சோ டிஎம்கே சேம் கான்செப்ட் தான், அவர்களுடைய ஓட்டு வன்னியர்களுடைய ஓட்டு முழுமையா வந்திருக்குது. பட்டியல் சமுதாயத்தினுடைய ஓட்டு முழுமையா வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க திமுகவுடைய கூட்டணிக்கு போல அதிமுகவுடைய கூட்டணிக்கு போயிருக்கு. இதுல ஒரு 2 to 4% excess சொன்னா கூட ஒரு 5% ஓட்டே ஸ்பிளிட் ஆயிட்டு டிஎம்கே ஓட்டுமே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கன்வெர்ட் ஆயிருக்குது. காரணம் என்ன அப்படின்னாக்க, திரு தங்கர் பச்சான் அவர்களை யாருமே வந்து ஒரு கட்சியினுடைய வேட்பாளரா பார்க்க கிடையாது, அதாவது பாமகனுடைய வேட்பாளரா பார்க்க கிடையாது. அவர் வந்து அந்த மண்ணை சார்ந்தவருங்க, இந்த மண்ணுக்கு அவருடைய பிரச்சனை எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு இப்போ ஈவன் those ஃபேக்டர்னு எடுத்துக்கிட்டோம்னாக்க ஒரு 100%னா கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஈவனா வந்து ஓட்டு ஈவனுக்கு கூடுதலாகவே கூட பாமக விழுந்திருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இதை இதர பிற்படுத்தப்பட்ட இதர பல்வேறு சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மைனாரிட்டி என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா திமுகவை பெரிய அளவுல ஆதரிக்கல. அவங்களுடைய 4% ஓட்டுல ஒரு 2% ஓட்டு தான் என்ன இருக்குதுனாக்க திமுகவுக்கு போயிருக்குது. 1% ஓட்டு அப்படிங்கிறது அதிமுகவுக்கும், அதாவது முரசிற்கும், அந்த முரசு அப்படிங்கிற சின்னமுக்காக போல விஜயகாந்த் அவர்களுக்காக போயிருக்குது. 1% ஓட்டு அப்படிங்கிறது பாமகவிற்கும் வந்ததா சொல்லப்படுகின்றது. அந்த மைனாரிட்டி கிறிஸ்டியனுடைய ஓட்டுமே அப்படிதான் மூணு கட்சிக்குமே ஸ்பிளிட் ஆயிருக்குது. முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா போட மாட்டாங்க, பாமகவுக்கு பெருசா மைனாரிட்டி அந்த அளவுக்கு போட மாட்டாங்க, காரணம் திமுகவுக்கு போடுவாங்க. சோ இந்த தடவை வேட்பாளருடைய ஃபேஸ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் ஃபேஸா பார்க்கப்படுன்றதுனால அவங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க போட்டிருக்கிறாங்க. இதர சமுதாயம் சொன்னோம் இல்லையா, யாதவர், முதலியார், நாயுடு, இவங்க எல்லாருமே என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா கை சின்னத்தை ஆதரிப்பதை விட மாம்பழத்துக்கு நம்ம போட்டுருவோம். ஏன்னா தங்கர் பச்சான் ஆல்ரெடி நம்ம சொன்னதான், தங்கர் பச்சான் அந்த ஃபேஸ் ஐடென்டிட்டி இருக்குது இல்லையா. இதுல மிக முக்கியமா நம்ம பார்க்கணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த தொகுதியில ஒரு கரெக்டான ஒரு வேட்பாளரை பக்காவா இறக்கி இருக்கிறாங்க தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அவருடைய முகம் அந்த அளவுக்கு எல்லாரும் மத்தியுமே கொண்டு போயிட்டு பிரதிபலி அடைச்சிருக்குது. சோ அதனால இந்த தொகுதியை, இந்த கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பிற்படுத்தப்பட்ட பல்வேறு சமுதாயம் மற்றும் மைனாரிட்டி சமுதாயம், பட்டியல் சமுதாயம்னு சொல்லிட்டு இந்த ஓட்டு அப்படிங்கிறது பெரிய அளவுல திமுகவுக்கு போய் சேரல என்றுதான் சொல்லப்படுகின்றது. அப்படியே போனாலும் பாமகவை இலகுவாக வென்றுவிடலாம் என்கிற எண்ணம் சுத்தமா வந்து திமுகவினருக்கே போய்விட்டதாக தான் களத்தகவல் என்பது நமக்கு தெரிவிக்கப்படுகின்றது. இறுதியா போட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவை சார்ந்தவர்களே பாமகவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. பண்ருட்டி பகுதியிலாம் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு பேர் சொல்ல அந்த கட்சி அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, அவர் நின்னா போறாரு, அவர் ஜெயிக்கட்டும், நம்ம ஒண்ணு போய் காங்கிரஸ்க்காகலாம் ஓட்டுலாம் கேட்க வேணாம், காங்கிரஸ் ஈழத்துல என்னென்ன பண்ணாங்க நமக்கு தெரியல, சோ அதனால நம்ம அவங்களுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த கட்சியும் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா மறைமுகமா வந்து வேட்பாளருக்கு, அதாவது தங்கர் பச்சான் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறாங்க. சோ இதை எல்லாத்தையுமே ஓவராலா கன்சிடர் பண்ணக்குள்ள கடலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு என்பது அதிகமாக தென்படுகிறது. அனைத்து தரப்பை சார்ந்தவர்களும் இதுல நமக்கு கூடுதல் பிளஸ் பாயிண்டா உதயசூரியன் சின்னம் டைரக்டா போட்டி இல்ல, அதே போல ரெட்டலை டைரக்டா போட்டி இல்ல. இது நமக்கு பிளஸ் பாயிண்ட் ஆகும், அவங்களுக்கு மைனஸ் ஆகுமே அமைஞ்சிருக்கின்றது. இங்க போட்டி அதிமுக நம்ம எடுத்துக்கலாம். ஃபைனல் ஃபில்டர் டிஎம்கே, அதாவது காங்கிரஸ் விசஸ் pmk இருக்குது. கடைசி வரைக்குமே பக்காவா டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு தொகுதியா இது பார்க்கப்படுகின்றது. வெற்றி வாய்ப்பு என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகபட்ச ஒரு கூடுதல் சதவீதத்தை கொடுத்திருப்பதாக களத்தகவல் என்பது கொடுத்திருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்பு தொகுதியில கடலூர் தொகுதி என்பது மிக முக்கியமா ஒரு அங்கம் வகிக்க போகிறதுல எந்தவித ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சோ நல்லது ஒரு வேட்பாளர் திரு தங்கர் பச்சான் அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்ல வேண்டும் என்பது எல்லோருடைய எண்ணமாக கருதி எல்லா சமுதாயத்தை சார்ந்தவங்களும் இவர் என்ன பண்றாரு தங்கர் பச்சான் அவர்களே போயிட்டு உரிமையோட நீங்க எனக்கு தான் ஓட்டு போடணும், நான் வந்து பண்டாரங்கோட்டை தான், நான் வந்து பக்கத்தூர் தான், நான் வந்து பச்சா மோகன் தான் சொல்லிட்டு அவ்வளோ கேஷுவலா போனார் இல்லையா? ஸோ அந்த வே ஆஃப் கேம்பெயினுமே மக்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ பத்திரக்கோட்டை, அந்த ஒரு பண்டாரக்கோட்டையில பத்திரக்கோட்டை தான் அப்படின்ற அந்த கேம்பெயின் எல்லாமே மக்கள் மத்தியில பர்ஃபெக்ட் இம்ப்ரெசிவா இருந்தது. So we will be justified அப்படின்னாக்க ஃபைனலி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வெற்றி உகந்தக்கூடிய தொகுதியா கடலூர் தொகுதி என்பது உருவெடுத்திருக்கின்றது. அவர் நாடாளுமன்றம் செல்வார் என்பது எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது. நல்லதே நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.